இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கி வந்து தன் மகனின் நலனுக்காக வேண்டி ஒரு தந்தை தன் மகனின் நலனை பெற்றுக்கொண்டதை இன்று நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவரை நாடிச் செல்லுகிற போது நாமும் பல்வேறு நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தவக்காலத்தில் நம்மை சீர்தூக்கி பார்க்கின்ற இந்த தருணங்களில் நமது நம்பிக்கையை குறித்து இன்றைய நாளில் சிந்திப்போம். ஆழமான நம்பிக்கையோடு அனுதினமும் ஆண்டவரை நோக்கிச் செல்பவர்களாக நாம் இருக்கிறோமா என்ற கேள்வியை நமக்குள் எழுப்பி பார்த்து இன்னும் ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவர் காட்டிய பாதையில் அனுதினமும் பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.